Welcome to Senthil vlogs. இந்த வீடியோவில் Madharasi மூவியோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க.
டைரக்டர் யாரு? AR முருகதாஸ். ரீசெண்டா அவரோட டைரக்ஷன்ல பயங்கரமா இருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் வரல. But once upon a time எப்பேற்பட்ட டைரக்டர் அப்படின்னு அண்ணாந்து பாக்குற அளவுக்கு பயங்கரமான மூவிஸ்லாம் டைரக்ட் பண்ணிருக்காரு. ரீசெண்டா சல்லுபாய் இருக்கார்ல, அவரை வச்சு சிக்கந்தர் அப்படின்னு ஒரு படம் பண்ணாரு. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படியும் இந்த படமும் மொக்கையா தான் இருக்க போகுது, ட்ரெய்லரும் பெருசா பயங்கரமான கிடையாது அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் பெரும்பாலான மக்கள் போயிருப்பாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நம்ம AR முருகதாஸ் என்ன தெரியுமா சொல்லிருக்காரு, யாரு நானும் அவுடேட்டட், வாங்கடா சைலண்டா சம்பவம் செஞ்சு காட்டுறேன். ரமணா, துப்பாக்கி, கத்தி, கஜினி, தீனா எல்லாம் மறந்துட்டீங்களா? காட்டுறேன், நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிறப்பான சம்பவத்தை இந்த படத்துல செஞ்சிருக்காரு.
லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸ்டேட் பார்டர்ல தடுக்கணும்.
படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்காதவங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு போகணுமா வேணாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இந்த படத்தோட ஸ்டோரி என்ன ஒன் லைன்ல சொல்லணும் அப்படின்னா, லவ்க்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போறாரு எஸ்கே அப்படின்றதுதான் கதை.
அவன் ஒண்ணு நினைச்சிட்டான்னா அதை முடிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான்.
ஆரம்பத்திலே பயங்கர மாசா ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் Madharasi அப்படின்னு டைட்டில் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பாட்டு வருது. ஐயோ யூசுவல் டெம்ப்ளேட் தானா, ரொம்ப ஸ்லோவா போகும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாப் எடுத்துச்சு. அங்க மட்டும் தான் ஸ்டாப். அதுக்கப்புறம் ஃபுல்லா நான் ஸ்டாப்பா தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்காரு AR முருகதாஸ். அதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க ஏகப்பட்ட பேர் இந்த படத்துல இருக்காங்க. அதுல முக்கியமா நம்ம எஸ்கே படத்தோட ஹீரோ. இதுக்கு முன்னாடி அவரோட படமான ரஜினி முருகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இந்த மாதிரியான ஜானர்ஸ் எல்லாம் தாண்டி இப்ப ரீசெண்டா அமரன்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சாரு தெரியுமா? அங்க ஆரம்பிச்ச டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு போல இருக்கு. சோ ஆக்ஷன்ல பயங்கரமா இறங்கிட்டாரு. நம்ம எல்லாருக்குமே வித்யுத் ஜம்வால தெரியும் இல்லையா? அவர் ஒரு பயங்கரமான ஆக்டர். அண்ட் அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும். அப்பேற்பட்ட ஒருத்தருக்கு நானும் ஈக்குவலா மேட்ச் பண்ணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம ஹீரோ எஃபோர்ட் பண்ணணும், அதை 200% சாட்டிஸ்ஃபை பண்றாரு நம்ம எஸ்கே. பட் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தோட கேஸ்டிங் அப்படின்னு சொல்லுவேன். இல்ல இல்ல, அனிருத்தோட பிஜிஎம் தான், AR முருகதாஸோட ஸ்கிரீன் பிளே தான். ஆனா இல்லப்பா, டான்சிங் ரோஸ்னு ஒருத்தர் வந்தார் தெரியுமா சார்பட்டா பரம்பரையில, அவரோட ஆக்டிங் அண்ட் ஸ்டன்ட்ஸ் தான். அடச்சே, எதுன்னு சொல்லவே முடியலையே, எதை சொல்ற கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு ஒரு சின்ன பிசுறு கூட தட்டாம எல்லாரும் தி பெஸ்டா பண்ணிருக்காங்க. முக்கியமா நம்ம வித்யுத் ஜாம்வால் இருக்காரு, யார் யார் அந்த மனுஷன்? படத்துல ஆக்சுவலா இவர் வில்லன், ஆனா இவர் வர்ற சீக்வன்ஸ் எல்லாம் விசில் பறக்குது. அதுலயும் பார் பைப் மாதிரி சீலிங்ல ஒண்ணு இருக்கும், அங்க எடுப்பாரு பாருங்க ஒரு புஷ்அப்ஸ். அந்த சீன்ல எஸ்கேக்கு கூட இவ்வளவு சவுண்ட் வரல, அந்த அளவுக்கு தேட்டரே அலறுது. கிளைமாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, சிவகார்த்திகேயனுக்கு விசில் அடிக்கிறதா இல்ல இந்த வித்யுத் ஜாம்வாலுக்கு விசில் அடிக்கிறதா அப்படின்ற கன்ஃபியூஷன் உங்களுக்குள்ள வரும். அதுக்கேத்த மாதிரி அந்த ஸ்டண்ட் இருக்கே, அதெல்லாம் பாக்குறப்ப எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. சினிமாட்டோகிராஃபி இருக்கே, அப்படியே சிலிர்த்து போய் பாக்குற அளவுக்கு இருக்கும். பட் என்னதான் ஸ்டண்ட் பயங்கரமா இருந்தாலும் நமக்கு பிடிச்ச hero, villain, director, stunt master இப்படி நான் 1008 பேர் இருந்தாலும் அந்த பர்டிகுலர் சிச்சுவேஷனை எலிவேட் பண்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க வர்ற பிஜிஎம். அது யார் பண்ணது? நம்ம அனிருத்.
அவரை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல. படத்தோட கதை சுமாரா இருந்தாலும் சிச்சுவேஷன் ரொம்ப மொக்கையா இருந்தாலும் தன்னோட பிஜிஎம் மூலியமா அந்த சீனை கொஞ்சம் எலிவேட் பண்ண ட்ரை பண்ணுவாரு. அதே மாதிரி சிச்சுவேஷன் வீக்கா இருந்துச்சுன்னா அவர் என்ன பண்ண முடியும்? அதே சமயம் எல்லாமே பர்ஃபெக்ட்டா ஒர்க் ஆகி மாசான சிச்சுவேஷன்ல ஒரு பிஜிஎம் வர்றப்போ கொடுத்த காசுக்கு வர்த்தரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு படம் தான் இந்த Madharasi.
துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
இந்த படத்தோட ஹீரோயின் யாருன்னு பார்த்தா ருக்மிணி. ஒரு சில பிரேம்ஸ்ல பாக்குறப்போ அடடா இது நல்லா இருக்கே அப்படின்ற ஃபீல் தான் வந்துச்சு.
அதை முடிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான்.
படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மோஸ்ட் ஆஃப் the audience சொல்ற டயலாக் என்னவா தெரியுமா இருக்கும்? பரவாயில்ல, நம்ம தளபதி கரெக்டான ஆள்கிட்ட தான் துப்பாக்கியை கொடுத்திருக்காரு.
எப்படிங்க சிவா? Good luck.
Recent டைம்ல நம்ம எஸ்கேவோட பிலிமோகிராஃபில பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரின்ஸை தவிர்த்து எல்லாமே ஓரளவுக்கு ஹிட் மூவிஸ் தான் கொடுத்திருக்காரு. எஸ்பெஷலி ரீசெண்டா ரிலீஸ் ஆன அமரன், அடுத்து பராசக்தி வேற இருக்கு. அதுல பார்த்தா காஸ்டிங்கே வேற லெவல்ல இருக்கு. சரி, அது அந்த படம் வர்றப்ப பார்த்து நம்ம எஸ்கே கொஞ்சம் ஸ்டோரி சூசிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாரு. அதுல one of the best example இந்த Madharasi. ஆனா படம் ஃபுல்லா நம்ம ஹீரோ மாலதி மாலதின்னு சுத்திட்டு இருக்காரு. அவ்வளோ லவ். மிஷன் சீன்லாம் சிரிக்கிறதா, விசில் அடிக்கிறதா, நகத்தை கடிக்கிறதா அப்படின்ற மாதிரி மிக்சட் எமோஷன்ல வச்சிருப்பாரு நம்ம ஏஆர் முருகதாஸ். துப்பாக்கி படத்துல எப்படி I am waiting dialogue இருக்குமோ அதே மாதிரி இந்த படத்துல முடிஞ்சா தொடரா பார்க்கலாம் அப்படின்ற டயலாக். தொடரான இன்டர்மிஷன் மட்டும் நல்லா இருந்தா போதுமா? அதுக்கேத்த மாதிரி செகண்ட் ஹாஃப் எலிவேட் பண்ணி மேல அப்படியே கூட்டு போனோம்ல, அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா செகண்ட் ஹாஃபும் பயங்கர ஸ்பீடா போயிட்டு இருக்கு. ஒரு 1 மினிட் லேக் கூட இல்லாம. படத்துல அங்கங்க சாங்ஸ் வருது, அதுவும் ஃபுல் லென்த்தா போகாம ஸ்டோரியோட சிங்க் ஆகி விட்டு விட்டா வர்றதுனால சாங்ஸும் பெருசா போர் அடிக்காம இன்ட்ரெஸ்டிங்கா தான் போகுது. ஒரு சில சாங்ஸ்லாம் நல்லாவே இருக்கு. படம் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்ஷன் பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், லவ் பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், ஸ்டோரி லவர்ஸ்க்கு பிடிக்கும், ஸ்கிரீன் பிளே லவர்ஸ்க்கு பிடிக்கும், மியூசிக் லவர்ஸ்க்கு பிடிக்கும். இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷத்தோட ஒன் ஆஃப் the blockbuster மூவியா இந்த படம் இருக்கும். சோ தியேட்டருக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஏமாற்றமும் இருக்காது. ஒரு ஃபுல்ஃபில்மெண்டோட வெளில வருவீங்க. அண்ட் ஏஆர் முருகதாஸோட பிக்கஸ்ட் கம்பேக் படத்தை நீங்க பாத்துட்டீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.